Hello friends, வணக்கம் and welcome to Narmatha's Tamil Kitchen. இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையோட 12வது நாள். கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து கண்டினியூவாக வந்து போஸ்ட் பண்ண முடியல, செம்ம ஒர்க் இருந்தது. பட் பிரம்ம முகூர்த்த வீடியோஸ் எல்லாம் நான் ஷூட் பண்ணி வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஒன்றுனா வந்து ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைங்கும் போது நான் பூக்கள் வந்துட்டு சேஞ்ச் பண்ணி வந்து வைப்பேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க பிரம்ம முகூர்த்த பூஜை எந்த நேரத்தில் பண்ணுறது அப்படின்னு. அதிகாலை 3 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து விசேஷம். நம்ம பிரம்மன் கிட்ட நம்ம வேண்டுதலை வச்சு நீங்கள் வேண்டுனீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, டெய்லியுமே வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது தலைக்கு குளிச்சு தான் பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து தலைக்கு குளிச்சா சேரும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலையில் எண்ணெய் வச்சுருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து சாமியை வந்து கும்பிடலாம். நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்ச பிறகு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ நம்ம நான்வெஜ் எல்லாம் சமைச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா வீடு ஒரு தடவை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றலாம். அதனால ஒன்றுமே வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே வந்து காரணம். நீங்கள் வந்து சுத்தமாக இருக்கீங்க, உங்களோட மனசு வந்து சுத்தமாக இருந்தாவே சாமிக்கு வந்துட்டு நீங்கள் எது பண்ணாலுமே வந்துட்டு ரொம்பவே வந்து பிடிக்கும். நான் லக்ஷ்மி தேவிக்கு தான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து எப்போவுமே வந்து ஏற்றுவேன். ஸோ மேலே வந்துட்டு எனக்கிட்ட குட்டியான சாமி அறை தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த பெரிய பிளேட்டெல்லாம் வந்து வைக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி தேவியை கீழே வந்து வச்சுட்டு நான் எப்போவுமே வந்துட்டு இதில் தான் வந்து விளக்கேற்றிட்டுருக்கேன். ஒரு பித்தளை பிளேட் வந்து எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து சாமிக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா சில்வர் பிளேட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அகல் விளக்கை நான் டெய்லியுமே வந்து வாஷ் பண்ணி வந்து வச்சுருவேன். வாஷ் பண்ணுறது ரொம்பவே வந்து ஈஸி தான். எண்ணெய் பிசுக்காக வந்துட்டு இருக்கும். நீங்கள் தேய்ச்சிங்கன்னா வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து டக்குன்னு போகாது. ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு டக்குன்னு வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். மஞ்சள் குங்குமம் வந்துட்டு வச்சாச்சு. இந்த மாதிரி செய்யும்போது தான் மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக வந்து இருப்பாங்க. எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் வந்து ஊற்றினா ஒரு ஒரு விளக்குக்கும் கரெக்டாக வந்துட்டு இருக்கும். இதே வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நமக்கு நின்று வந்து எரியும். ஸோ கொஞ்சமாக வந்துட்டு எல்லா இதுலேயும் நான் வந்து விளக்கில் ஃபுல்லும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். திரி வந்துட்டு நான் நூல் திரி தான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் பஞ்சு திரி எது வேணாலும் நீங்கள் வந்து ஏற்றி வழிபடலாம்.
உங்களுக்கு அம்மனுக்கு வழிபடுறீங்க அப்படின்னா நம்ம சிகப்பு கலர் திரி கூட நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த சிகப்பு கலர் திரியில் நம்ம வழிபடும் போது உன்னியுமே ரொம்பவே வந்து விசேஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குபேரருக்காக பச்சை திரி வந்து கிடைக்குது, மஞ்சள் கலரில் வந்து திரி வந்து கிடைக்குது. ஸோ ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு விசேஷம் வந்துட்டு இருக்குது. பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து அதிகாலையில் நான் வந்து ஏற்றி என்னோடய வேண்டுதலை சாமிக்கிட்ட வந்து வச்சு நான் வேண்டுதலை வந்து நான் முடிச்சுக்கிறேன் இந்த பூஜையை. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து முடிச்சிருவேன். ஏன்னா மார்னிங் வந்து ஆஃபீஸ் வந்து நானும் போகணும், என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 8:30ங்கும் போதே நான் அவங்க கிளம்பியிருக்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து பூஜையை முடிச்சுட்டு நான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறது அந்த வேலைகளுக்கு வந்து நான் போயிடுவேன். என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரொட்டீனாக வந்துட்டு வீடியோ வந்து ஷூட் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. நான் காலையில் ரொம்ப நேரத்தில் வந்துட்டு எல்லா வேலைகளும் முடிச்சாகிறங்காட்டி நான் ஹரிபரியாக இருப்பேன். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்பாவது நான் வந்து ஃபுல் பிளாக் வந்து ஷேர் பண்ணுறேன். அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஸோ என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஊதுபத்தி தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸே செம்ம க்யூட்டாக வந்துட்டு இருந்தது. ஸோ பொதுவாக வந்துட்டு ஊதுபத்தி நம்ம வந்து அப்படியே பிரித்து அப்படியே வந்து வச்சுருவோம். ஸோ இது பாக்ஸ்லேயே வந்து போட்டிருக்கங்காட்டி நமக்கு அப்படியே அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். இது மெட்டாலிக் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான ஊதுபத்தி. ஒவ்வொன்றுமே வந்துட்டு ஒவ்வொரு ஃப்ரேக்ரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஷைனிங்காக வந்துட்டு இருக்கும் இந்த ஊதுபத்தி ஃபுல்லுமே. இது வந்து லோட்டஸ் ஃப்ளேவரில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா கிளிட்டரிங்காக வந்துட்டு இருக்கும். நார்மல் ஊதுபத்தி மாதிரி இருக்காது. இது நல்லா வந்து ஷைனிங் அண்ட் கிளிட்டரிங்காக வந்துட்டு இருக்கும். அந்த ஸ்டிக்குமே வந்துட்டு அந்த ஊதுபத்தியோட கலர் என்ன கலரோ அதே கலரில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு எனக்குமே புதுசு, யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து இது கோல்டன் கலர், சூப்பராக வந்தது இந்த கோல்டன் கலர். இது வந்து சாண்டில் ஃப்ளேவரில் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட 25 ஸ்டிக் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாசம் ஃப்ளேவரில் வந்துட்டு இருக்குது. இது பர்பிள் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நானுமே வந்துட்டு என்ன ஃப்ளேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்த்து பார்த்து தான் வந்து பிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் வந்துட்டு இருக்குது. ஸோ எல்லா ஊதுபத்தியுமே வந்து நல்லா ஷைனிங்காக கிளிட்டரிங்காக வந்துட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து நல்ல வாசனையாக தான் வந்துட்டு இருந்தது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கூட ரிவ்யூ வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஃபேவரட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ அந்த மெட்டாலிக் கலர்லாம் கையில் ஒட்டுமா அப்படிங்கிறது எல்லாமே எனக்குமே டவுட் வந்து இருக்குது. அதை பிரித்து பார்த்துட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணால் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இந்த ப்ராடக்டை வாங்கணும்னு நினச்சி காட்டில் போட்டு வச்சுட்டே தான் வந்துட்டு இருந்தேன். இதுவுமே வந்துட்டு பூஜைக்கு தேவையான ஒரு பொருள் தான். இது வந்து மண்ணால் செய்யப்பட்ட லக்ஷ்மி தாயாரோட கால்கள் தான். இந்த கால்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலைப்பாடு பண்ணி நெயில் பாலிஷ் கொண்டு எல்லாமே பண்ணி அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து என்ன ஒரு டிஸப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு கால் வந்துட்டு நல்லா வந்து டார்க்காக வந்துட்டு இருக்குது. இன்னொரு கால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் கொஞ்சம் லைட்டாக இருக்குது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் உடனே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்துட்டு போட்டேன். பட் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிட்டே இருந்தது. ரீஃபண்ட் ஆப்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுறேனாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு வந்து அது அவைல் ஆகலை. ஸோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட் இப்போ வரைக்கும் என்கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா like, share and subscribe. இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.